ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான குழுக்கள் மற்றும் ஆணையங்கள். ஸோ அது ரிலேட்டடான current affairs இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் ஜனவரி 2023லேருந்து ஜூலை 2024 வரைக்கும் அமைக்கப்பட்ட முக்கியமான குழுக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் திருத்தங்கள் மேற்கொள்ள யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா சத்யநாராயணன். ஸோ 3 குற்றவியல் சட்டங்கள், பாரதிய நியாய சம்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சம்ஹிதா, பாரதிய சாட்சி அதிநியம், இந்த மாதிரி பெயர் மாற்றி ஒரு சில திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து ஜூலை 1, 2024 இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ இந்த சட்டங்களில் மாநில அளவில் என்னென்ன திருத்தங்களை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் ஓய்வு பெற்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நம்பர் குழு வந்து அமைச்சிருந்தாங்க ஜூலை 8, 2024. ஸோ இவருடைய தலைமையிலேயே ஏற்கனவே ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் அசுத்தம் கலந்த சம்பவம் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து இவருடைய தலைமையில் ஒரு நம்பர் ஆணையத்தை அமைச்சிருந்தாங்க மே 2023. ஸோ இந்த ஆணையம் வந்து செப்டம்பர் 2023 அவங்களோட இடைக்கால அறிக்கையை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக மதுரையில் கிரானைட் குவாரிகளில் நடைபெற்ற விதிமீறல்கள் குறித்த அறிக்கையை ஆராய யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா ப. ஜோதிமணி. ஸோ மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிரானைட் குவாரிகளில் நிறைய விதிமீறல்கள்லாம் நடந்திருந்தது. அதை ஆராயணும்னு சொல்லி தான் நிறைய குழுக்கள்லாம் அமைச்சிருப்பாங்க. அந்த குழுக்கள் அவங்களோட ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை ஆய்வு செஞ்சு போதிய பரிந்துரைகளை வழங்கணும்னு சொல்லி தான் ஓய்வு பெற்ற நீதிபதி ப. ஜோதிமணி அவர்களுடைய தலைமையில் வந்து குழு அமைச்சிருந்தாங்க 2023. ஸோ அந்த குழுவோடைய ரிப்போர்ட் வந்து இப்போது சப்மிட் பண்ணியிருந்தாங்க ஜூலை 10, 2024. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கிட்ட ப. ஜோதிமணி வந்து அவருடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருந்தார். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, 3 தொகுப்புகளாக இவங்களுடைய ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. 2500 பக்கம் இருக்கக்கூடியது. அதில் என்னென்ன பரிந்துரைகள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நவீன முறையில் குவாரிகளை எப்படி மேம்படுத்தலாம், குவாரிகள் மூலமாக எப்படி வருவாயை ஈட்டலாம், முறைகேடு இல்லாமல் குவாரிகளை செயல்படுத்துவதுன்னு சொல்லி அந்த பரிந்துரைகள்லாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக மாநில கல்விக் கொள்கை தொடர்பாக யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா தா. முருகேசன். இப்போ மத்திய அரசு பார்த்தோம் அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கையை வந்து கொண்டு வந்திருந்தாங்க, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி 2020. ஸோ அதுக்கு மாற்றா மாநிலத்துக்குன்னு பிரத்யேக கல்விக் கொள்கையை வந்து உருவாக்கணும்னு சொல்லி தான் தமிழக அரசு வந்து டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய தா. முருகேசன் தலைமையில் 13 பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருந்தாங்க.
2022 ஜூனில். ஸோ அவங்களுடைய அறிக்கையை இப்போ சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஜூலை 1, 2024 அவங்களோட ரிப்போர்ட் 600 பக்க அளவிலான அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை தொடரணும். அதாவது தமிழ் இங்கிலீஷ் அந்த ரெண்டு மொழி கொள்கையை தான் தொடரணும். கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். இப்போ வந்து பொதுப்பட்டியலில் இருக்குது, அதை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். பள்ளி கல்வியில் தமிழை தான் முதல் மொழியாக முதன்மைப்படுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய 5-3-2-2 அப்படின்ற படிநிலையை தான் பள்ளி கல்வியில் வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்தக்கூடாது, நுழைவுத் தேர்வு வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கல்லூரியில் சேர்கிறதுக்கு இப்போது +2 மார்க்ஸ் தானே எடுத்துக்கிறாங்க, 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மார்க்ஸும் சேர்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியார் பயிற்சி மையங்களுக்கு வந்து தடை செய்யணும். அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கு இணையாக தனிநபர்களோ இல்லை கார்ப்பரேட் நிறுவனங்களோ நடத்தக்கூடிய பயிற்சி மையங்கள் வந்து அரசோட கட்டுப்பாட்டில் இல்லை. ஸோ அதுக்கு வந்து தடை செய்யணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய இருக்குது. ஒவ்வொரு கமிட்டியும் பார்க்கும்போதும் அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸ்டேட்மெண்ட்ஸில் வந்து நிறைய கேட்பாங்க. ஸோ நம்ம இம்பார்ட்டன்ட் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக யாருடைய தலைமையில் தமிழக அரசு விசாரணை ஆணையம் அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா கோகுல்தாஸ். ஸோ இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் பார்த்தோம் அப்படின்னா மெத்தனால் கலந்து அந்த கள்ளச்சாராயம் குடித்து 65 பேர்கிட்ட இறந்தாங்க. ஸோ அதை விசாரிக்கணும்னு சொல்லி தான் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை வந்து அமைச்சிருந்தாங்க. இந்த கமிஷன் பார்த்தோம் அப்படின்னா 3 மாதத்துக்குள்ளே அவங்களுடைய அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இவங்களுடைய முக்கியமான பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் அது தொடர்பாக அவங்க வந்து விசாரணை நடத்தணும். ரெண்டாவது வந்து எதிர்வரும் காலங்களில் இந்த மாதிரி நடக்காமல் இருக்க என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அரசுக்கு ஆலோசனை வழங்கணும். மூணாவதாக சட்டவிரோதமாக மெத்தனால்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய விதிகள் ஒழுங்குமுறைகளை ஆராய்ஞ்சு அதில் மேற்கொள்ளக்கூடிய திருத்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லணும். நாலாவது வந்து இந்த மாதிரியான சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவங்களுடைய மறுவாழ்வுக்கு என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரைகளை சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக நீட் உள்ளிட்ட போட்டித் தேர்வு நடைமுறையை சீர்திருத்த யாருடைய தலைமையில் மத்திய அரசு உயர்மட்ட குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோன்னா கே ராதாகிருஷ்ணன். இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா நீட் எக்ஸாமோட கொஷின் பேப்பர் வந்து லீக் ஆச்சு. ஸோ இந்த நீட்டு நெட்டு இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் யார் கண்டக்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தோன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வு முகமை தான் இந்த போட்டித் தேர்வுகளை வந்து நடத்துகிறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய முறைகேடு இருக்குது, அதை ஆராயணும்னு சொல்லி தான் போட்டித் தேர்வுகளை சீர்திருத்தணும். அதே மாதிரி தேசிய தேர்வு முகமையோட கட்டமைப்பை வலுப்படுத்தணும்னு சொல்லி 7 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை ஜூன் 2024 மத்திய அரசு வந்து அமைச்சிருந்தாங்க.
பர்டிகுலராக மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், கல்வி அமைச்சகம் வந்து அமைச்சிருந்தாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா இஸ்ரோவோடைய முன்னாள் தலைவராக இருந்தவர் தான் டாக்டர் கே ராதாகிருஷ்ணன். அவருடைய தலைமையில் தான் இந்த குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த குழு வந்து 2 மாதத்துக்குள்ளே அவங்களுடைய அறிக்கையை சப்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா நீதிபதி கே சந்துரு. ஸோ தமிழக அரசு தான் அமைச்சிருந்தாங்க. ஆகஸ்ட் 2023 ஒரு நபர் குழு யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா ஓய்வு பெற்ற நீதிபதி கே சந்துரு அவர்களுடைய தலைமையில். ஸோ இந்த குழு பார்த்தோம் அப்படின்னா பள்ளி கல்லூரி அந்த ஜாதி இன உணர்வுகள் இது போதுமான அளவு ஆய்வுலாம் செஞ்சு அவங்களுடைய 600 பக்க அறிக்கையை வந்து ஜூன் 2024 சப்மிட் பண்ணாங்க. அதில் வந்து உடனடியாக தீர்க்கணும்னு சொல்லி 20 பரிந்துரைகளும், நீண்ட காலத்தில் தீர்க்கணும்னு சொல்லி 3 பரிந்துரைகளையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமான பரிந்துரைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிட நலப்பள்ளி இந்த மாதிரி இருக்கிறதுலலாம் அந்த ஜாதி பேரெல்லாம் நீக்கிட்டு அரசு பள்ளி அப்படின்னு மட்டும் அழைக்கணும்னு சொல்லி அரசாணை வெளியிடணும். பள்ளி பெயர்களில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தனியார் பள்ளிகளாக இருந்தாலுமே ஜாதி பெயர்களை பயன்படுத்தக்கூடாது. அதை நீக்கிறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக உயர்நிலை மேல்நிலை பள்ளி ஆசிரியர்களை குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து இடமாற்றம் செய்யணும், டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஒரே ஜாதி ஒரே வகுப்பினர் இருக்கிறவங்க அந்த ஏரியாவிலேயே பணியமர்த்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக மாணவர் மனசு அப்படிங்கிற தலைப்பில் மாணவர்கள் வந்து அவங்களோட குறைகளை தெரிவிக்க புகார் பெட்டிகளை வைக்கணும். மாணவர்கள் அவங்களோட கையில் வண்ண கயிறுகள் கட்டுறது, நெற்றியில் திலகமணியை இதுக்கெல்லாம் வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க பரிந்துரை செஞ்சுருந்தாங்க. இவருடைய தலைமையிலேயே ஏற்கனவே ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. ஏப்ரல் 2023 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளம் சிறார்களுக்கான அந்த கூர்நோக்கு இல்லங்கள், சிறப்பு இல்லங்கள், பாதுகாக்கப்பட்ட இல்லங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி அதை ஆய்வு செஞ்சு அரசுக்கு வந்து அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி தான் இவருடைய தலைமையில் ஏப்ரல் 2023 ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு நபர் குழு தான். நவம்பர் 2023 அவங்களோட அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. கூர்நோக்கு இல்லங்கள் வந்து சிறைசாலைகளாக இருக்கக்கூடாது, உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும், சரிவிகித உணவு அளிக்கணும்னு சொல்லி இது மாதிரியான நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அப்போ சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக சமூகத்தில் ஒரே பாலின ஈர்ப்பாளர்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் குறித்து ஆராய யாருடைய தலைமையில் மத்திய அரசு குழு அமைத்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜீவ் கௌபா. ஸோ இது எதை தொடர்ந்து இந்த குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கேஸ் வந்தது, Supriyo Chakraborty versus Union of India case 2023, 2023 தான். அதே ஒரே பாலின திருமணங்களுக்கு எதிராக தான் அந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் வந்து இருக்குது. 1954 கொண்டு வந்த அந்த ஆக்ட் இருக்குது.
ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணுது, ஆர்டிகல் 14 வந்து வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் கேஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இதில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டியோட திருமணம் வந்து அரசியல் சாசன சட்டத்தின்படி ஒரு அடிப்படை உரிமை இல்லை, இவங்களுடைய திருமணங்களுக்கு வந்து சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருந்தாங்க. ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, குழந்தைங்களை தத்தெடுக்க முடியாது, பென்ஷன், ரேஷன் கார்டு இந்த மாதிரி வாங்க முடியாது. ஸோ அந்த அடிப்படை உரிமைகள்லாம் அவங்களுக்கு கிடைக்க செய்யணும், அதுக்காக குழு அமைக்கணும்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் மத்திய அமைச்சரவை செயலாளராக இருக்கக்கூடிய ராஜீவ் கௌபா தலைமையில் 6 பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு வந்து ஏப்ரல் 2024 அமைச்சிருப்பாங்க. அடுத்ததாக ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ராம்நாத் கோவிந்த், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் தான் செப்டம்பர் 2023 ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக குழு அமைச்சிருந்தாங்க. அவங்களோட அறிக்கை வந்து மார்ச் 2024 சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த குழுவில் யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அமித்ஷா, NK Singh முன்னாள் நிதி ஆணைய தலைவர், அப்புறம் சுபாஷ் காஷ்யப் முன்னாள் மக்களவை தலைமைச் செயலாளர், குலாம் நபி ஆசாத் மாநிலங்களவை முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், அப்புறம் மத்திய சட்டத்துறை அமைச்சராக இருந்த அர்ஜுன் ராம் மேக்வால். அடுத்ததாக இதே குழுவில் அதிர் ரஞ்சன் சௌத்ரி வந்து உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். பட் அவர் அந்த பொறுப்பை வந்து ஏற்க மறுத்துட்டார். ஸோ இந்த கமிட்டி வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா, மக்களவைக்கும் சட்டப்பேரவைகளுக்கும் முதல் கட்டமாக ஒரே டைமில் தேர்தலை நடத்தணும், அடுத்த 100 நாட்களுக்குள்ளே உள்ளாட்சி தேர்தல்களை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸில் வந்து திருத்தங்களில் கொண்டு வரணும், அதுக்கு வந்து மாநிலங்களுடைய பேரவைகளோட ஒப்புதல் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக டிஆர்டிஓவை மறு ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் உயர் அதிகார குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா K Vijayaraghavan. DRDO defence research and development organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. ஸோ அதை மாற்றி அமைக்கணும். இப்போ பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவருடைய துறையோட பங்கை வந்து மதிப்பாய்வு செய்யணும், மறுவரை செய்யணும்னு சொல்லி தான் விஜயராகவன் தலைமையில் 9 பேர் கொண்ட குழு வந்து மத்திய அரசு அமைச்சிருந்தாங்க. ஆகஸ்ட் 2023 அமைச்சிருந்தாங்க. அவங்களோட ரிப்போர்ட்டை வந்து ஜான்வரி 2024 வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க முக்கியமான பரிந்துரைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அமைப்பு வந்து ஆராய்ச்சி மேம்பாடு அதுக்கு தான் முன்னுரிமை தரணும், இந்த உற்பத்தியில் அவங்களோட ஈடுபாடு இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு திட்டம் கொண்டு வரணும் அப்படின்னாலும் அந்த முடிவுகளுக்கு வந்து கவுன்சிலை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு அறிவியல் தொழில்நுட்பம் புத்தாக்கு துறையை வந்து நிறுவனம், establishment of department of defence science technology and innovation அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக போட்டித் தேர்வு பயிற்சித் துறையில் தவறான விளம்பரங்களை தடுப்பது தொடர்பாக யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா Rohit Kumar Singh. So coaching sectors மூலமாக வரக்கூடிய அந்த மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ப்ரிவென்ட் பண்ணணும், அதை ரெகுலேட் பண்ணணும்னு சொல்லி தான் அந்த கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமிட்டியோட முதல் கூட்டம் வந்து எங்கே நடந்தது அப்படின்னா புதுடில்லியில் நடைபெற்றது. மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் சார்பில், அதாவது சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி சார்பில் தான் ஜனவரி 2024 புதுடெல்லியில் நடந்தது. ஸோ அதில் அந்த விளம்பரங்களை வெளியிடுறாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்னலாம் அதில் வெளியிடணும், செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வழிகாட்டுதல்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு கோச்சிங் சென்டரில் ஒருத்தர் படித்து இப்போ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டார் அப்படின்னா அதை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக போடுறாங்க அப்படின்னா அவருடைய ஃபோட்டோவோட தேவையான தகவல்களை அந்த பயிற்சி நிறுவனம் வந்து குறிப்பிடணும். அவர் எந்த ரேங்கிங்கில் வந்து அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணார் அப்படிங்கிறத சொல்லணும். அவர் என்ன சப்ஜெக்ட் எடுத்து படித்தார் அப்படின்னு சொல்லணும். எவ்வளோ நாள் கோச்சிங் வந்தார் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமௌண்ட் பெய்டாக இல்லை வந்து ஃப்ரீயாக படித்தாரா அந்த மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் வழிகாட்டுதல்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அடுத்ததாக புதிய கல்வி திட்டத்தின் கீழ் பள்ளி பாட புத்தகங்களை மேம்படுத்துவதற்காக யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா MC Pant. So இது எந்த குழு அமைச்சது யார் அப்படின்னு பார்த்தோன்னா NCERT தான், தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் அவங்க தான். MC Pant அவருடைய தலைமையிலான 19 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவோட பேர் பார்த்தோம் அப்படின்னா தேசிய பாடத்திட்டம் மற்றும் கற்றல் கற்பித்தல் பாடக்குழு, national syllabus and teaching learning material committee அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதில் முக்கியமானவங்க, இந்த கமிட்டியில் முக்கியமான உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இன்ஃபோசிஸ் அறக்கட்டளை தலைவர் சுதாமூர்த்தி, அப்புறம் பின்னணி பாடகர் சங்கர் மகாதேவன், பொருளாதார நிபுணர் சஞ்சு சன்யால், இவங்கெல்லாம் இடம் பெற்றிருந்தாங்க. ஸோ இவங்களுடைய ரிப்போர்ட்டும் வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா பள்ளி பாட புத்தகத்தில் இந்தியா அப்படிங்கிற பேரை வந்து பாரத் அப்படின்னு சொல்லி மாற்றணும்னுலாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக விஸ்வகர்மா திட்டத்தை ஆராய யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயரஞ்சன். மீதி இருக்கிற எழிலன் கார்த்திகேயன், ரீட்டா ஹரிஸ்தாக்கர் அவங்கெல்லாம் இந்த குழுவோடைய உறுப்பினர்கள். ஸோ தொழில் கலைஞர்களுக்கு பயிற்சி வழங்கக்கூடிய திட்டம் தான் பிரதமருடைய விஸ்வகர்மா திட்டம். ஸோ இதன் மூலமாக வந்து 18 வகையான தொழில்களில் ஈடுபடுபவர்கள் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த திட்டத்துக்கு தமிழக அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திட்டத்தோடைய விதிமுறைகள் அப்புறம் நோக்கம் இதெல்லாம் ஆய்வு செஞ்சு இந்த திட்டம் வந்து சமூக பொருளாதாரத்தில் எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஆய்வு மேற்கொண்டு அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு குழு வந்து தமிழக அரசு அமைச்சிருந்தாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் தலைமையில் 5 பேர் கொண்ட குழு எப்போ அமைச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 2023 அமைச்சிருந்தாங்க. அடுத்ததாக உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மொழிபெயர்ப்பது தொடர்பான பணிகளை கவனிக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா AS Oka. So உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புகள் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷில் தான் வந்து வெளியாயிட்டு இருந்தது. ஸோ அதை வந்து 4 பிராந்திய மொழிகளில் வந்து மொழிபெயர்த்து அதை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி DY Chandrachud வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ அதுக்கு தான் வந்து ஒரு குழுவை வந்து அமைச்சிருந்தாங்க நீதிபதி AS Oka தலைமையில். ஸோ அவங்க தான் இந்த மொழிபெயர்ப்பு தொடர்பாக இருக்கக்கூடிய பணிகளெல்லாம் வந்து கவனிப்பாங்க. ஸோ எந்தெந்த மொழிகளில் இதை வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிடுவாங்கன்னா தமிழ், ஹிந்தி, குஜராத்தி, ஒடியா இந்த 4 பிராந்திய மொழிகளில் இப்போதைக்கு ஆகஸ்ட் 15, 2023 வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி உயர்நீதிமன்றங்கள்லையும் இந்த டிரான்ஸ்லேஷன் பணிகளை வந்து கவனிக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு குழு அமைக்கணும். அது யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாவட்ட நீதிபதி உட்பட 2 நீதிபதிகள் கொண்ட குழு வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டிற்கான ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரியின் பங்கீட்டிற்கான தீர்வு முறையை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா அரவிந்த் சுப்பிரமணியம். ஸோ செப்டம்பர் 2023 தான் 5 பேர் கொண்ட ஒரு குழு வந்து தமிழக அரசு அமைக்கிறாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசின் முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியன் அவருடைய தலைமையில். ஸோ இந்த குழு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கான IGST பங்கீட்டுக்கான தீர்வு முறையை வந்து ஆய்வு செஞ்சு அறிக்கையை வந்து அரசுக்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. ஸோ IGST அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சரக்குகள் சேவை வழங்கீடு அது மீது மத்திய அரசால் விதிக்கப்படக்கூடிய வசூலிக்கப்படக்கூடிய வரி தான். அப்புறமா வந்து மாநில அரசுங்களோட பகிர்ந்து கொள்வாங்க. அடுத்ததாக ஆன்லைன் விளையாட்டுகளின் தாக்கம் குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கே சந்துரு. இந்த ஆன்லைன் விளையாட்டுனால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அது தொடர்ந்து தான் இந்த குழு இவருடைய தலைமையில் சந்துரு அவர்களுடைய தலைமையில் தமிழக அரசு வந்து குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழுவோட பரிந்துரையின் பேரில் தான் ஆன்லைன் ரம்மியை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசர சட்டம் வந்து 2022 கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆன்லைன் விளையாட்டுக்கு வந்து ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லி தான் ஒரு ஆணையத்தை வந்து அமைச்சிருப்பாங்க. ஆகஸ்ட் 2023 ஓய்வு பெற்ற IAS அதிகாரி முகமது நசீமுதீன் தலைமையில் தமிழ்நாடு ஆன்லைன் விளையாட்டு ஆணையம் வந்து அமைக்கப்பட்டது. ரெண்டையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அதாவது ஆன்லைன் விளையாட்டுகளுடைய தாக்கம் குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டதுன்னா சந்துரு அவர்களுடைய தலைமையில்.
தமிழ்நாடு ஆன்லைன் விளையாட்டு ஆணையம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நசிமுதீன் தலைமையில். ஸோ இந்த நசிமுதீன் ஆணையம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த விளையாட்டுகளை வந்து ஒழுங்குபடுத்துறது, அந்த விளையாட்டை அந்த கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்கள வந்து கண்காணிக்கிறது, இந்த மாதிரி பணிகளை வந்து மேற்கொள்வாங்க. அடுத்ததாக முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தை மேம்படுத்த யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா டி சுந்தரராமன். ஸோ முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டம், Chief Minister's Comprehensive Health Insurance Scheme இருக்கு இல்லையா, அதை மேம்படுத்தணும். ப்ளஸ் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் இந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு குழு அமைச்சிருந்தாங்க தமிழக அரசு ஆகஸ்ட் 2023. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா தேசிய சுகாதார திட்ட வள மையத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குனர் டி சுந்தரராமன் தலைமையில் இந்த குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அடுத்ததாக மத்தியஸ்தம் மற்றும் சமரச சட்டத்தில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய அரசு யாருடைய தலைமையில் நிபுணர் குழுவை அமைத்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா டி.கே. விஸ்வநாதன். ஸோ மத்தியஸ்தம் சமரச சட்டம், அதாவது நீதிமன்றங்களோட வழக்கு சுமையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் 1996 இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை சீரமைப்பதற்கான பரிந்துரைகளை வழங்கணும் அப்படின்னு சொல்லி தான் மத்திய முன்னாள் சட்ட செயலராக இருந்த டி.கே. விஸ்வநாதன் அவருடைய தலைமையில் மத்திய அரசு ஒரு குழு வந்து அமைச்சிருந்தாங்க ஜூன் 2023. ஸோ இன்னும் அவங்க வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணல. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சீரமைப்பு செய்கிறது மூலமாக பல்வேறு விவகாரங்களில் நீதிமன்றங்களோட தலையீடை குறைக்கலாம். அதே சமயம் வந்து மத்தியஸ்த நடைமுறை மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கு விரைந்து தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நகர்ப்புற கொள்கைகளை வகுக்கவும் திட்டமிடவும் செயல்படுத்தவும் மற்றும் நிர்வகிக்கவும் தேவையான பரிந்துரைகளை வழங்க யாருடைய தலைமையில் மத்திய அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோன்னா கேசவ் வர்மா. ஸோ நகர்ப்புற வளர்ச்சி, நிறைய பேர் வந்து நகர்ப்புறத்தில் தானே இருக்காங்க, அதனால் நகர்ப்புற வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கொள்கைகளை வகுக்கிறது, திட்டமிடுறது, இதுக்கெல்லாம் வந்து பரிந்துரைகளை வழங்க ஒரு வந்து வல்லுநர் குழு வந்து அமைச்சிருந்தாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா உலக வங்கியின் முன்னாள் இயக்குனர் கேசவ் வர்மா தலைமையில் குழு அமைச்சிருந்தாங்க மத்திய அரசு. ஸோ அந்த குழுவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தான் தமிழக அரசு ஒரு குழு வந்து அமைச்சிருந்தாங்க. நகர்ப்புற திட்டமிடுதலை எளிதாக்கிற வகையில் மத்திய அரசோட உயர்நிலை குழுவுக்கு உதவுற வகையில் தான் தமிழக அரசு தமிழக தலைமைச் செயலர் தலைமையில் 18 பேர் அடங்கிய மாநில உயர்நிலை குழு வந்து அமைச்சிருந்தாங்க மே 2023. அப்போது தலைமைச் செயலராக வே இறையன்பு இருந்தார். அடுத்ததாக மீண்டும் சிவிங்க புலிகள் திட்டத்தை கண்காணிக்க மத்திய அரசு யாருடைய தலைமையில் உயர்நிலை நிபுணர் குழுவை அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜேஷ் கோபால். ஸோ சிவிங்க புலிகள் திட்டத்தினா ஆய்வு செய்யணும், அதை கண்காணிக்கணும்னு சொல்லி தான் உலக புலிகள் கூட்டமைப்பின் தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய ராஜேஷ் கோபால் அவருடைய தலைமையில் 11 பேர் கொண்ட நிபுணர் குழு வந்து அமைச்சிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோன்னா தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம், நேஷ்னல் டைகர் கன்சர்வேஷன் அத்தாரிட்டி. மே 2023 இந்த கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இந்த குழு பார்த்தோம் அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு வந்து செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தேசிய ஓய்வூதிய திட்டம் குறித்து மறு ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் மத்திய அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா TV Somanathan. அரசு ஊழியர்களுக்கான அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை தான் மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி மத்திய நிதி அமைச்சகம் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய நிதித்துறை செயலாளர் TV Somanathan தலைமையில் தான் இந்த குழுவை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து அமைச்சிருந்தாங்க ஏப்ரல் 2023. ஸோ இந்த குழு பார்த்தோம் அப்படின்னா புதிய ஓய்வூதிய முறையில் ஏதேனும் மாற்றங்கள் வந்து கொண்டு வரணுமா அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு தேவையான பரிந்துரைகளை வந்து அரசுக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் மத்திய அரசு வந்து இறுதி முடிவை எடுப்பாங்க. அடுத்ததாக அதானி ஹிண்டன்பர்க் விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா AM Sapre. உச்சநீதிமன்றம் தான் இந்த குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் மனோகர் சாப்ரே தலைமையில் 6 பேர் கொண்ட குழு வந்து மார்ச் 2023 அமைச்சிருந்தாங்க. அதாவது அதானியோட குழும பங்குகளோட விலை இருக்கு இல்லையா, ஷேர் ப்ரைஸஸ் ஷேர் மார்க்கெட்டில், அதை வந்து அதிகப்படுத்தி விற்பனை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் நிறுவனம் வந்து குற்றச்சாட்டி அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட் வழங்குறதுக்கு தான் இந்த நிபுணர் குழு வந்து உச்சநீதிமன்றம் அமைச்சிருந்தாங்க. அடுத்ததாக துவரம்பருப்பு கையிருப்பை கண்காணிக்க யாருடைய தலைமையில் மத்திய அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா நிதிகரை. ஸோ நுகர்வோர் விவகாரத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய நிதிகரை அவங்களுடைய தலைமையில் தான் மார்ச் 2023 இந்த குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா துவரம்பருப்பு அந்த இறக்குமதியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆலை நிர்வாகிகள், வர்த்தகர்கள் இவங்ககிட்டலாம் அந்த பருப்போட கையிருப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த குழு கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அடுத்ததாக மக்கள் தொகையில் மத சிறுபான்மையினரின் பங்கு நாடு தழுவிய பகுப்பாய்வு என்ற ஆய்வறிக்கையை வெளியிட்ட குழு எது அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு. ஸோ பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினர் ஷாமிகா ரவி அவங்களுடைய தலைமையில் தான் இந்த ஆய்வறிக்கை வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா 1950லேருந்து 2015 வரைக்கும் 84.68% 78.6% இந்துக்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. இது மொத்த மக்கள் தொகையில் 7.82% சரிவு அப்படின்னும், அதே சமயத்தில் அதே டைமில் முஸ்லீம்களோட எண்ணிக்கையை பார்த்தோம் அப்படின்னா 9.84% இருந்தது. 2015 14.9% அதிகரிச்சிருக்கு. கிறிஸ்துவர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா 2.24%லேருந்து 2.36%மாகவும் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக மிஷன் கர்மயோகி திட்டம் செயல்படுத்துவதை கண்காணிக்க யார் தலைமையிலான செயலாளர் குழுவை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா ராஜீவ் கௌபா. ஸோ மத்திய அரசு ஊழியர்களுக்கான திறன் மேம்பாட்டு திட்டம் தான் இந்த mission Karmayogi, national programme for civil services capacity building அப்படிங்கிறது. 2020 வந்து இதை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்தணும், கண்காணிக்கணும்னு சொல்லி தான் ஒரு உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைச்சிருந்தாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா அமைச்சரவை செயலாளர் ராஜீவ் கௌபா அவங்களுடைய தலைமையில் பிப்ரவரி 2023 இந்த குழு வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையினர் அந்தஸ்து வழங்கும் மனுக்களை பரிசீலனை செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைத்தது தமிழக அரசு அப்படின்னு பார்த்தோம்னா வே இறையன்பு. ஸோ ஒரு சில கல்வி நிறுவனங்கள்லாம் சிறுபான்மையினர் அந்தஸ்து வேணும்னு சொல்லி மனுக்கள்லாம் கொடுத்துருப்பாங்களே, அதை ஆய்வு செய்யணும்னு தான் வே இறையன்பு அப்போது தலைமைச் செயலாளராக இருந்தார். அவருடைய தலைமையில் தான் இந்த குழு வந்து உருவாக்கியிருந்தாங்க ஜனவரி 2023. ஸோ இவங்க வந்து ஒரு சில நிபந்தனைகள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. கல்வி நிறுவனங்கள் வந்து சிறுபான்மையினரால் ஏற்படுத்தப்பட்ட அவங்களாலேயே நிர்வகிக்கப்படணும். அதில் இருக்கக்கூடிய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களும் சரி, அறங்காவலர்களும் சரி சிறுபான்மையினர் வகுப்பை சேர்ந்தவங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிபந்தனைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. அடுத்ததான் மணிப்பூர் வன்முறைக்கு தீர்வு காண யாருடைய தலைமையில் மத்திய அரசு அமைதி குழுவை அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா அனுஷியா உய்கே. ஸோ வன்முறைக்கு தீர்வு காணணும்னு சொல்லி மத்திய அரசு வந்து அமைதி குழுவை அனுஷியா உய்கே அவங்களோட தலைமையில் அமைச்சிருந்தாங்க. அதே டைம் மணிப்பூர் வன்முறையை விசாரிக்கணும்னு சொல்லி கவுஹாத்தி உயர்நீதிமன்றத்தோட முன்னாள் தலைமை நீதிபதி அஜய் லம்பா அவங்களுடைய தலைமையில் வந்து 3 பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு அமைச்சிருந்தாங்க. அடுத்ததாக பதிவுத்துறை சந்தை வழிகாட்டி மதிப்பு சீரமைப்பு குழுவின் முதல் அடுக்கு உயர்மட்ட குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர் வாசுகி. ஸோ பதிவுத்துறையில் பின்பற்றப்படக்கூடிய அந்த சொத்துகளுக்கான சந்தை வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்கணும். இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம் பற்றி ஆராய்ஞ்சிட்டு அந்த வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற பரிந்துரையெல்லாம் சொல்லணும்னு சொல்லி தான் ஒரு உயர்மட்ட குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவோடைய தலைவராக தான் ஆர் வாசுகி டிசம்பர் 2023 வந்து நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஈரடுக்கு, முதல் அடுக்கு, இரண்டு அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து முதல் அடுக்கு. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே 2023 to 24 அது முக்கியமான கமிட்டிஸ்லாம் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நிறைய இம்பார்ட்டன்ட் கமிட்டிஸ்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ரீசண்டாக இருக்கக்கூடிய கமிட்டிஸ், கலையரசன் குழு அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 2020 அமைச்சாங்க. மருத்துவ படிப்பில் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு ஆய்வு செய்யறது தொடர்பாக தமிழக அரசு அமைச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் மூலமாக தான் மருத்துவ படிப்பில் உள் ஒதுக்கீடாக 7.5% ஒதுக்கீடு வந்து அளிக்கணும்னு சொல்லி சட்டம்லாம் நிறைவேற்றினாங்க. அடுத்ததாக தேவிதார் குழு அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 2021 இந்த குழு அமைச்சிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்மார்ட் சிட்டி முறைகேடுகள் தொடர்பாக ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியான தேவிதார் தலைமையில் ஒரு ஆணையம் வந்து அமைச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய அறிக்கையை ஆகஸ்ட் 2022 சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக சுந்தரதேவன் குழு ஜூலை 2021 அமைச்சிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கொரோனா டைமில் பார்த்தோம் அப்படின்னா இந்த குறு சிறு நடுத்தர தொழில்கள் நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. அதை மீட்டு உருவாக்கணும், அதுக்கான என்னென்ன பரிந்துரைகளை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி அலுவலர் சுந்தரதேவன் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. 13 உறுப்பினர்கள் கொண்ட குழு அமைச்சிருந்தாங்க. அவங்களுடைய அறிக்கையை பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2022 சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக டி வெங்கடேஷ் குழு ஆகஸ்ட் 2022 அமைக்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் யானை மனித மோதல்கள் குறித்து ஆய்வு செய்யணும், விரிவான தீர்வுகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தமிழக அரசு இந்த குழு வந்து அமைச்சிருந்தாங்க. அடுத்ததாக அருணா ஜெகதீசன் ஆணையம், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவம் இருக்கு இல்லையா, அதில் 13 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. ஸோ அந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்கணும்னு சொல்லி தான் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் குழு அமைச்சிருந்தாங்க. ஸோ அவங்களோட ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 2022 சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது திருப்புகழ் கமிட்டி அக்டோபர் 2021 இந்த குழு வந்து அமைச்சிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை அதோட புறநகர் பகுதிகளில் மழை வெள்ள பாதிப்புக்கு நிரந்தர தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி தான் 14 பேர் கொண்ட ஆலோசனை குழுவை திருப்புகழ் அவர்களுடைய தலைமையில் சென்னை வெள்ள இடர் தணிப்பு மேலாண்மை குழு அப்படின்ற பேரில் அமைச்சிருந்தாங்க. இவங்களுடைய அறிக்கையை பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2023 சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக AK Rajan குழு நீட் தேர்வில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை ஆராயணும் அப்படின்னு சொல்லி தான் முன்னாள் நீதிபதி AK Rajan தலைமையில் தமிழக அரசு வந்து அமைச்சிருந்தாங்க. அவங்களுடைய அறிக்கை ஜூலை 2021 சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.